எமோஷன்ஸ் வருது. எமோஷன்ஸ் வரும்போது எனர்ஜி வருது. எனர்ஜி நம்ம யூட்டிலைஸ் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? அது இப்போ சப்போஸ் ஒரு கோபம் வருது, அது ஒரு எனர்ஜி ஃபார்மா வருது, அது நம்ம வெளிப்படுத்தல, சப்ரஸ் பண்றோம். அப்போ what happens?
Suppress ரெண்டு நம்ம எமோஷனோட மூணு விதம் பண்ணலாம். ஒன்று வந்து சப்ரஸ் பண்றது நீங்க சொல்றது, இன்னொன்று எக்ஸ்பிரஸ் பண்றது, இன்னொன்று வந்து அலோவ் பண்றது. ஸோ மூணு விதமாக ஆக்ட் பண்ணலாம். வழக்கமாக நம்மளுக்கு எமோஷன்ஸோட எப்படி நம்ம டீல் பண்ணுவோம்னா, ஒன்று எக்ஸ்பிரஸ் பண்ணிவிடுவோம். கோவம் வந்துச்சுன்னா அப்படியே அதை வார்த்தையாக்கி திட்டிடுவோம், இல்லை கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த எமோஷனை அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவோம். அது ஒரு ஆப்ஷன் இருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து சப்ரஸ் பண்ணலாம். ஸோ கோவம் வந்துடுச்சு, ஆனால் இப்போ நம்ம எதிர்க்க இருக்கிறது போலீஸ்காரரு இல்லை பாஸு அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே பொறுமையாக இருப்போம். இது ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது ஆப்ஷன் வந்து எமோஷன்ஸை எக்ஸ்பிரஸும் பண்ணணும் ஓகே, சப்ரஸும் பண்ணணும் ஓகே. அந்த எமோஷன் வந்து ஓகே, அது அக்னாலேஜ் பண்றதுன்னு. ஸோ அது இருக்கு அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ற மாதிரி அது அது வந்துரு. அக்செப்ட் கூட ஒரு ஏதோ நீங்க செய்யற மாதிரி ஆயிடுது. அக்செப்ட் கூட தேவையில்லை, அது வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு அக்னாலஜ்மெண்ட் மட்டுமே போதும் நம்மளுக்கு. அது ஓகே வந்திருக்கு, ஆனா இப்போ எதுக்கு சுச்சுவேஷன் என்ன இருக்கு, ஓகே இப்போ வந்து நம்மளுக்கு போலீஸ் இருக்காங்க, நம்ம போலீஸோட சண்டை போட முடியாது, ஆனா ஒரு வக்கீல மூலமா கூட்டின்னு போய் போலீஸோட சண்டை போடலாம். பாஸ் வந்து நம்ம திட்டணும்னு கோவம் வருது, ஆனா இப்போ பாஸ் திட்ட வேண்டாம், நம்ம நெக்ஸ்ட் ஒரு மீட்டிங் நாளைக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இந்த எனக்கு எதுக்காக கோவப்பட்டாரோ அதெல்லாம் வந்து தப்பான காரணம்னு சொல்லி நான் பாயிண்ட் பாயிண்டா ஒன்று பேப்பர்ல நோட் பண்ணிட்டு என்னுடைய டீம் லீடரும் சப்போர்ட் கூட்டிட்டு போய் நாளைக்கு பேசுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம். ஸோ நீங்கள் சப்ரஸ் பண்ணீங்கன்னா அது டேஞ்சரஸ் ஆகும், எக்ஸ்பிரஸ் பண்ணாலும் டேஞ்சரஸ் ஆகும். ஸோ நீங்கள் பெஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து நீங்கள் அலோவ் பண்ணுறது தான். ஸோ அலோவ் பண்ணுறதுனா அது உள்ள எமோஷனலாக அது அலோவ், ஆமாம் கோவம் வந்துடுச்சு, ஆமாம் இப்போ திட்டணும்னு கோவம் வருது, ஆனால் திட்ட முடியாது ஏன்னா சுச்சுவேஷன் ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் போதும். ஆக்ஷனை வந்து நம்ம எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். இது விளக்கம் போதுமாங்க? இல்லை வேற ஏதாவது தேவைப்படுது அதில்?
தின் டிஃபரன்ஸ் மாதிரி தான் தெரியுது. கேக்குதுங்களா?
கேட்குறேன், வீடியோ தெரியல உங்களுக்கு. சொல்லுங்க சுதீஷ், நீங்க தின் டிஃப்ரென்ஸ் மாதிரி தான் தெரியுதுன்றீங்களா?
ஆமா.
ஓகே, அந்த சப்ரஷனுக்கும் அந்த அக்செப்டன்ஸ்க்கும் உங்களுக்கு ஒரு தின் டிஃபரன்ஸ் தான் தெரியுதுன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா.
Okay, so
for example எனக்கே இப்ப வந்து ஏதோ கோவம் வந்துச்சு, இல்ல அது வேற ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரியுது.
ம்
இருந்தாலும் பாடியில எஃபெக்ட் ஆகுது, பாடியில ரியாக்ட் ஆகுது எனக்கு.
ம்
தும்மலோ அந்த இந்த சைனஸ்லாம் எஃபெக்ட் ஆகுது.
ம்
அக்செப்டன்ஸ் அந்த தெரியுது, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுன்றது தெரியுது, அக்செப்ட் பண்ணி ஆகணும்னு தெரியுது, எல்லாம் புரியுது புரியுது. ஆனா ரொம்ப ஸ்ட்ரகிளாகவும் இருக்கு. அதுக்கு.
ஓகே, ஸோ எமோஷன்ஸ் வந்தாலே அது பாடியில எஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இன்ஃபேக்ட் பாடியில் அஃபெக்ட் ஆனாதான் அது பேரே எமோஷன்ஸ். அது இல்லைன்னா அது தாட்டுன்னு சொல்லுவோம் நம்ம.
ம்.
தாட்டுக்கும் எமோஷன்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இதுல கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் கம்மியா இருக்கும் thought ல. எமோஷன்ஸ்ல தான் ஒன்லி கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கும்.
ம்.
ஸோ பாடியில தெரிஞ்சாதான் அதுக்கு எமோஷனே அது. ஸோ அதனால எல்லா எமோஷனும் பாடியில ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். ஸோ அதுதான் ஒரு பேசிக் திங் புரிஞ்சுக்கணும்.
ம்.
பெஸ்ட் திங் என்னன்னா, அந்த மாதிரி எமோஷனல் சுச்சுவேஷன் வராமல் நம்ம இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அந்த சுச்சுவேஷன் அஃபெக்ட் ஆகாமல் பார்த்துக்கிட்டு தான் ஃபர்ஸ்ட் திங் இன்டெலிஜென்ட் லெவலில். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ யாராவது வந்து என்னை துரத்திட்டு வராங்கன்னு வச்சுக்கோமே, கட்டை எடுத்துக்கிட்டு துரத்திட்டு வராங்க அடிக்கிறதுக்குன்னா, இப்போ எனக்கு எமோஷன்ஸ் வரும், பயம் வரும். இப்போ பயத்தை எப்படி போக்குறதுன்னு ஒரு கேள்வி கேட்டேன்னா இந்த மாதிரி பதில் கூட சொல்லலாம் யாராவது. பட் ஃபர்ஸ்ட் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நான் வந்தேன், ஒருத்தர் என்னை துரத்திட்டு ஓடுற அளவுக்கு என்ன சுச்சுவேஷன் வந்தேன், ஸோ அங்கேயே நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பிசிக்கல் லெவல்லையே நம்மளை ஒருத்தர் துரத்திட்டு ஓடுற அளவுக்கு வராத மாதிரி ஒரு பிசிக்கல் லெவல்லையே நம்ம அங்கே லாக் பண்ணணும். ஸோ அங்கே லாக் பண்ணால் அந்த எமோஷனே வரப்போகிறது இல்லை. அங்கே லாக்கை ரிலீஸ் பண்ணுறோம்னா அப்புறம் எமோஷன் லெவலில் வரும். அங்கே வந்தால் டேமேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து சரி வந்துடுச்சுன்னா வேற வழியில ஹேண்டில் பண்ணிக்கலாம். பட் இன்டெலிஜென்ட்டான விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனே வராத மாதிரி பார்த்துக்கிறது தான் நம்ம ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய பிசிக்கல்ல லாக் பண்றது தான் கரெக்ட். அடுத்தது எமோஷனல் லாக் பண்றது அப்புறம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள்ஸ் சொல்லி முடிச்சிருக்கேன்.
आपका भी पढ़ने की क्लास है क्या?
சொல்லுங்கம்மா.
கேட்கல. இந்த கேள்வி நான் பதில் சொல்லி முடிச்ச அப்புறம் கேளுங்கம்மா. ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனோம், நைட்டு 10 மணி ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன். நைட்டு இப்போ அன்றைக்கி ஒன்று 11 மணி ஆயிடுச்சுன்னா நான் இப்போ அந்த நல்ல ஹோட்டல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த ஒரு டாஸ்மார்க் அந்த மாதிரி ஒரு கடை, அதுதான் ஹோட்டல்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே போய் நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுப்போம். அங்கே குடிக்கிறவங்க வருவாங்க. ஸோ அப்போது அங்கே ஒரு நாள் கரெக்டாக இருக்கும், இன்னொரு நாள் ஒரு மாதிரி இருக்கும், மூணாவது நாள் ஏதாவது ஒரு சண்டையில் அவங்க ஏதாவது நம்ம வார்த்தை விடுவாங்க, நம்ம ஏதாவது வார்த்தை விடுவோம், அப்புறம் அங்கே ஒரு சண்டை வரும், அப்புறம் துரத்திட்டு நம்ம ஓடுவாங்க. ஸோ அந்த நேரத்துக்கு போய் எமோஷனை கட்டுப்படுத்துறது எப்படின்னு யோசிக்க கூடாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கல் சுச்சுவேஷனே வராமல், ஸோ ஒரு நல்ல ஹோட்டலே எப்போ சாப்பிடலாம், 10 மணிக்கே சாப்பிடலாம், இல்லை முன்னாடியே வாங்கி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்குள்ளேயே நம்மளை போடாமல் வச்சுக்கணும். ஸோ இப்போ இது வந்து இப்போ ஒரு விமனுக்கு வந்து அன்கான்சியஸாக தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து ஒரு யாரை எந்த ஆண்மகனை விரும்புவாங்கன்னா ஒரு வீரமுள்ள ஆண்மகனை, தோள்பட்டை பெருசாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா அவன் தான் ப்ரொடெக்ட் பண்ணுவான். ஏன்னா காட்டில் போகும்போது ஒரு புலி வரும்போது இவன் நோஞ்சா மாதிரி இருந்தானா கண்டிப்பாக அவனும் செத்துருவான், நம்மளையும் புலி அட்டாக் பண்ணிடும், நம்ம குழந்தையும் புலி அட்டாக் பண்ணிடும். ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன், ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்கான பர்சனை நம்ம செலக்ட் பண்ணணுன்றது தான் அவங்களுடைய பயாலஜிக்கல் நேச்சராக இருக்கும். இப்போ அது அதே எப்படி டெவலப் ஆகி வந்திருக்குன்னா, இப்போ வந்து ஜிம் பாடி வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அவன் நல்லா ஏர்ன் பண்ணணும், நான் நல்ல கார் வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம வருது. ஏன்னா இப்போ நல்ல கார் வந்து என்ன கொடுக்கும்னா பஸ்ல போகாம இருக்க வைக்கும் அது. ஸோ பஸ்ல வந்து நீ 4 பேர் கிண்டல் பண்ணி அப்புறம் அந்த ஹீரோ மாதிரி வந்து அவன் தடுக்கிறத விட அந்த மாதிரி சுச்சுவேஷனே இந்த பையன் கார் மூலமா அட்ரஸ் பண்ணிடுறான். ஸோ அந்த மாதிரி ஒரு நேஸ்டியான ஒரு சுச்சுவேஷனையே வந்து இந்த பையன் கார் மூலமா அட்ரஸ் பண்றதுனால கார் வச்சுன்னு எனக்கு பிடிக்கும், இவன் ஃபார் பெட்டர் அப்படின்னு அந்த அன்கான்சியஸா சூஸ் பண்றாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பிசிக்கல் லெவல்லேயே நம்ம சுச்சுவேஷனை ப்ளசண்ட்டாக வச்சுக்க ட்ரை பண்ணணும். அதையும் வச்சுக்கிட்ட அப்புறமும் நம்மளுக்கு அன்பிளசன்ட் எமோஷன்ஸ் வரும்போது இந்த மாதிரி நம்ம சொல்ற மாதிரி அதை அலோவ் பண்ணணும். Instead of expressing and suppressing, let us allow or accept அப்படின்ற மாதிரி அது எமோஷன் லெவலில் வரும். அப்போ வரும்போது அது எமோஷன் வந்துட்டாலே பாடி எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பட் அது அதாவது அதை டபுள் ஆக்காம அட்லீஸ்ட் சிங்கிள் லெவலில் வச்சுக்கணும். ஸோ நம்மளை வந்து ஒருத்தன் திட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கல, அப்பயும் திட்டாங்கன்னா நம்மளுக்கு கோபம் வந்துடுச்சு, அசிங்கப்பட்டோம் அப்படின்னும் போது ஏதோ ஒரு எமோஷன்ஸ் வந்துடுச்சு, அதை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஆனால் அதை அஃபெக்ட் பண்ண அப்புறம் அதையே திருப்பி திருப்பி யோசித்து 10 வாட்டி நம்மளே மனசுல அசிங்கப்பட்டு நம்மளே திட்டிக்கிறதுக்கு பதில் அட்லீஸ்ட் ஒரு லெவல்லே விட்டுடலாம். கல்யாணத்துல போகும்போது ஒருத்தன் வந்து தெரியாம நம்மள கோவத்துல அடிச்சிட்டான்னா அதை 1000 வாட்டி நம்ம ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி நம்மள அடிச்சுக்கணும் நம்மள. ஸோ அட்லீஸ்ட் ஒரு வாட்டி அடிக்கிறதோட நின்றுக்கிறத விட 1000 வாட்டி நம்ம அடிக்கிறது நிறுத்திக்கலாம். பட் ஒரு வாட்டி கூட அடிக்காம இருக்கிறது தான் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல்லே சொல்றோம். பிசிக்கல் லெவல்லே நம்ம வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் வராம ஒரு அடி கூட வாங்காம இருக்கிறது தான் பெஸ்ட். அப்புறம் ஒரு அடி வாங்கின அப்புறம் ஒரு அடி 1000 அடியா மாத்தாம இருக்கிறது எப்படின்றது நம்ம அடுத்த லெவல் தான் சொல்லிக் கொடுக்குறோம்.